Hi hello welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன? உண்மையை உரக்கச் சொல்வோம். இந்த சமீப காலமாக பார்த்தீங்கன்னா, இந்த இன்ஸ்டாகிராமில் ஃபேமஸ் ஆகிறதுக்காண்டி நிறைய பேர் நிறைய கோமாளித்தனங்கள் பண்ணி, அது சிலது கிளிக் ஆகி சில பேர் கொஞ்சம் வைரலானதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அந்த வகையில் அந்த மாதிரி வைரலான ஒரு பையன் வந்து இப்போது சில மோசமான சம்பவங்களெல்லாம் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கான். அந்த பையன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்தி. ஒரு அடைமொழியோட சொன்னால் தான் எல்லாருக்கும் தெரியும். கழுத்தாட்டி கார்த்தி.
என்ன தலையாட்டி வந்துட்டான்டா வாடா.
ஓகேவா? அந்த மெய்யாகுமா வேப்ப என்ன பொய்யாகுமான்னு சொல்லிட்டு ஒரு ரீல்ஸுக்கு வந்து இந்த பையன் ரீல்ஸ் பண்ணி ஸ்கூல் யூனிஃபார்மில் ரீல்ஸ் பண்ணி அது ரொம்பவே வைரல் ஆகி கடைசியில் ஸ்கூல்லேருந்து சஸ்பெண்ட்லாம் பண்ணியிருக்காங்க இந்த பையனை. இந்த பையன் தொடர்ந்து நிறையா விஷயங்களில் ஈடுபடுறதும் அது வந்து ஒரு பேக் ஃபயர் ஆகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்திருப்போம். நிறைய பேர் வந்து கமெண்ட்லேயே சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி சின்ன பசங்களை நீங்கள் வந்து ஃபேமஸ் பண்ணுறாங்கிற பேரில் அவங்களோட வாழ்க்கையை அழிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலாக வந்து சின்ன பசங்க வாழ்க்கையை அழிக்கிறாங்க, இதெல்லாம் பிஞ்சிலே முத்துனது. ஓகேவா? அந்த பையன் இப்போ என்ன பண்ணியிருக்கான் தெரியுமா? இதுக்கு முன்னாடி பண்ணதில் நம்ம வந்துடுவோம். ஃபஸ்ட்டு அந்த ரீல்ஸ்லாம் ஃபேமஸ் ஆகி அந்த பையனை ஸ்கூல்லேருந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. சஸ்பெண்ட் பண்ணி இந்த பையனுக்கு வந்து 18 வயசு கூட கிடையாது. அப்போ ஒயின் ஷாப்பில் போய் குடிச்சிட்டு அந்த அவன் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சண்டை, அந்த சண்டையில் அவனை இந்த பையனை தான் அடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த பையன் நல்ல ஃபுல் போதை, ஃபுல் போதையில் அந்த பசங்க எல்லோரும் இவனை போட்டு அடிக்கிறாங்க அப்படின்னா, ஸோ இந்த பையன் மேலே தப்பு இருக்குது, இந்த பையன் குடிச்சிருக்கான். 17 வயசு 18 வயசு கீழே உள்ளவங்களுக்கு மது விற்கக்கூடாது. ஓகேவா? 18 வயசு அந்த 21 வயசு என்னமோ கணக்கு, அந்த இதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு மது விற்கக்கூடாதுங்கிற ரூல்ஸு. ஆனால் அந்த பையனுக்கு எப்படி மது கிடைச்சது கையில்? ஸோ அதை விட அந்த பையன் குடிக்கிறான்னு தெரிஞ்சால் அந்த பையனை வந்து கண்டிக்க வேண்டிய பெற்றோர்கள் யாருமே கண்டிக்கலையான்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா அந்த மாதிரி பெற்றோர்கள் கண்டிக்காமல் விடுறதுனால தான் இந்த மாதிரி சில பிள்ளை பூச்சிங்கெல்லாம் முளைச்சி வந்துக்கிட்டு சில பெற்றவங்களாம் என்ன செய்யறது தெரியுமா? பத்தாப்பு பாஸ் ஆனால் உடனே பைக்கை வாங்கி கொடுத்துட்டு மவனே நீ அது என்ன செய்யுது, ஊரில் இருக்க எங்கேயாவது போய் ஏற எடுத்துக்கிட்டு அப்பவும் போய் அப்பா அம்மா வந்து ஸ்டேஷனில் கை கட்டி நிற்பாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து வீட்டில் உள்ளவங்களும் மெயின் காரணங்க, பெற்ற பேரண்ட்ஸு. இந்த மாதிரி கேஸெல்லாம் என்ன செய்ய தெரியுமா? புடவையில் தட்டி நாலு தட்டி வேலைக்கு போடாதுன்னு அடிச்சு பார்த்தோம். வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே வச்சு சோறு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பையன் இப்போ என்ன பண்ணியிருக்கான்னா, ஒரு இடையில வந்து இந்த பையனோட லவ் ஸ்டோரி வந்து ரொம்பவே இதாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்னென்னா, ஒரு பொண்ணை லவ் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கான். அந்த பொண்ணு மைனருங்கிறது வந்து இங்கே நான் குறிப்பிட்டுக்கிறேன். நிறைய
என்ன தலையாட்டி வந்துட்டான்டா வாடா.
பேரை வந்து காவு வாங்குற இந்த சோசியல் மீடியா ஒரு மைனர் பொண்ணை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சிருக்க இந்த பையனை ஏன் காவு வாங்குறதுன்னு தெரியல. சமீபத்தில் டிடிஎஃப் வாசன் கல்யாணம் முடிச்ச பொண்ணு கூட 18 வயசு கீழே உள்ள பொண்ணுன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் இது பண்ணாங்க. அந்த பொண்ணு இப்போ காலேஜ் முடிச்சிருந்துச்சு. காலேஜ் முடிச்ச பொண்ணுக்கு 18 வயசுக்கு மேலே இருக்குன்னு கூட தான் தெரியாத அளவுக்கு தற்குறியாக இருக்கீங்கன்னு தெரில. ஆனால் இந்த பையன் கூட்டிகிட்டு வந்து அந்த பொண்ணே ஒரு இன்டர்வியூவில் சொல்லுது, எனக்கு 17 வயசு தான் சொல்லுது. என் வீட்டில் தான் இருக்கா அப்படின்னு சொல்லி இந்த பையன் சொல்கிறான். 17 வயசுக்கு கீழே இருக்க பொண்ணுக்கிட்ட ஒரு அப்யூஸில் ஈடுபடுற இந்த பையனை நம்ம என்ன செய்யலாம்?
பப்ளிக்கே அப்யூஸில் ஈடுபட்டிருக்கான். அந்த வீடியோவே நான் அந்த இதில் அட்டாச் பண்ணியிருப்பேன், நீங்களே பார்த்துருப்பீங்க. பப்ளிக்கே அந்த பொண்ணுகிட்ட வந்து அப்யூஸ் பண்ணுறான். இது வந்து என்னென்னா, அந்த பொண்ணு வந்து நம்ம லவ் பண்ணிட்டோம், வீட்டை விட்டு வந்துட்டோம், நம்ம வீட்டில் சப்போர்ட் இல்லை அப்படிங்கிறதுனால பல்ல கடிச்சிட்டு சகிச்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து நமக்கு தெரியுது. இந்த மாதிரி ஒரு ஒர்த்தே இல்லாத ஆளுங்களை நம்ம அந்த வாட்டர் மெலன் வீடியோலேயே சொல்லியிருப்போம். அவன்லாம் வந்து ஒரு சமூகத்துக்கு வந்து ஒரு தேவையே இல்லாத அணி. அவன் நம்ம ஆளுங்களெல்லாம் ஃபேமஸ் ஆக்கி விடுறதுனால அடுத்தடுத்து இந்த மாதிரி வருவாங்க அப்படின்னு. அதே மாதிரி தான் இப்போ நடந்திருக்கு. அவனை பார்த்துட்டு நம்மளும் இப்படி கோமாளித்தனமாக பண்ணோம்னா ஃபேமஸ் ஆகும் அப்படின்னு வந்து தான் இந்த இளைய தலைமுறைகள்லாம் வந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி கோமாளித்தனம் பண்ணி ஃபேமஸ் ஆகிறான் நீங்கள் வளர்த்து விடுறீங்க. அந்த பையன் இப்போ குடிகாரன். இப்போ அடுத்து வந்து ஒரு வன்கொடுமை செய்யக்கூடிய ஒரு ஆளாக மாறிக்கிட்டு இருக்கான் கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த பொண்ணை அடிக்கிறான், பப்ளிக் பிளேஸில் வச்சு கிஸ் பண்ணுறான். அது 17 வயசு பொண்ணு, 18 வயசு கூட ஆகலை அந்த பொண்ணுக்குங்கிறது இதில் குறிப்பிடத்தக்கது. இதில் ஏன் அரசாங்கம் இன்னும் இவன் மேலே ஆக்ஷன் எடுக்கல, இந்த பையன் மேலே ஆக்ஷன் எடுக்கல? ஒரு 18 வயசுக்கு கீழே இருக்கிற பொண்ணை வந்து ஒரு வன்கொடுமையோ இல்லை ஒரு தொட்டாலே வந்து அது வந்து அந்த போக்சோ கேஸ் கீழே வரும்.
குரூப்ல போடுவேன்.
பட் இதில் வந்து என்னென்னா, இவன் இவ்வளோ பண்ணியும் இவன் மேலே எந்த ஒரு கேஸுமே இல்லை. இப்போ வரைக்கும் இதுக்கு எந்த ஒரு ஆக்ஷனுமே இல்லையா அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா எல்லாரோட
அப்படிதான் பேசுவானா எப்பயுமே.
கவனமும் வேற ஏதோ ஒரு விஷயத்துல இருக்கு. இந்த மாதிரி பண்றவனெல்லாம் விட்டுறாங்க. இப்போ இவன் அவன் இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டே இருக்கான். அந்த பொண்ணை போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கான். நாங்கள் பார்த்து
மச்சான், ரொம்ப சின்சியரா போயினுக்குது.
ஏங்க சின்ன பொண்ணுங்க அந்த பொண்ணு, நான் என்ன சொல்றேன், அந்த பொண்ணை பெற்றவங்களாவது கொஞ்சமாவது அக்கறை எடுத்து அந்த பொண்ணை தயவு செய்து கூட்டிகிட்டு போயிருங்க வீட்டுக்கு. குரங்கு கையில பூமாலை கொடுத்த மாதிரி இவன் அந்த பொண்ணை என்ன பண்ண போறான்னு தெரியல. அடுத்து கஞ்சா
இங்கே அவன் ஒரு பாம்புல இருக்கிறான் வந்து
தலை எத்தனை அழைச்சிட்டு போறாரு.
அவர் பாத்து வர.
அடிச்சுட்டு அந்த பொண்ணை எதுவும் பண்ணிட்டான்னா, நாளைக்கு நம்ம வந்து கூப்பிட்டு வச்சிருக்கலாமே நம்ம பொண்ணை, நம்ம பொண்ணு நம்ம கூடயாவது இருந்திருக்குமே நீங்கள் யோசிப்பீங்க. தயவுசெய்து இந்த மாதிரி ஒரு அறிவுரை புத்திமதி சொல்லி ஸ்டேஷனில் வச்சு கூப்பிட்டு போயிருங்க. இந்த மாதிரி ஆளுங்க கூட இருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணோட வாழ்க்கையும் கெட்டு போயிடும், உங்கள் பொண்ணோட உயிருக்கும் ஆபத்து. இவன் பண்ணுறதெல்லாம் பார்த்தா அந்த பையன் ஒன்றா நம்ம சைக்கோ மாதிரி தான் தெரியுது இதுலேருந்து. இந்த கழுத்தாட்டி கார்த்தி இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் தயவுசெய்து வளர்த்து விடாதீங்கன்னு நம்ம மக்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். இப்போ வாட்டர் மெலனே நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அவன் வந்து ஆரம்பத்திலே தட்டி வச்சிருந்தா இப்போ இவ்வளோ தூரம் வந்து பேசிக்கிட்டு இருந்திருக்க மாட்டான். ஆரம்பத்தில் தட்டி வைக்காதனால இப்போ இவ்வளோ தூரம் பேசி இப்போ இன்னமும் வந்து அவன் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ ரெட் கார்டு வேறு கொடுத்துட்டாங்க தலைவருக்கு. இனிமேல் என்ன செய்ய போகிறான்னு தெரில. ஓகேவா? ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம இன்னைக்கு பேசின விஷயம் வந்து ரொம்பவே சமூகத்துக்கு முக்கியமான விஷயமாடா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்பீங்க. கண்டிப்பாக இது முக்கியமான விஷயம் தாங்க. ஒரு தகுதி இல்லாத நபரை நீங்கள் ஃபேமஸ் ஆக்குறீங்க. எத்தனை பேர் நாட்டுக்கு முக்கியமான கருத்துக்களை சொல்கிற மாதிரி ஃபேமஸ் ஆக்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் தகுதி இல்லாத நபர்களை ஃபேமஸ் ஆக்குறது மூலமாக அந்த தகுதி இல்லாத நபர்கள் சமூகத்துக்கு எவ்வளோ பெரிய சீர்கேடுகளை உண்டாக்குவாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த கழுத்தாட்டி கார்த்தி ஒரு முன்னுதாரணம் நான் நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.